வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் புகாரி. தொடர்ச்சியாக நம்ம சேனலில் நிறைய விதமான கண்டென்ட் பார்த்துட்டே இருப்போம். ஸோ அந்த வகையில் கறிக்கடை வீடியோஸை நிறைய பேர் நம்ம மிஸ் பண்ணிடுறதா சொன்னாங்க. ஸோ கறிக்கடை வீடியோஸில் நான் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இருந்தாலும் நிறைய ட்ராவல் போயிட்டு இருந்ததுனால கறிக்கடை வீடியோஸ் பண்ண முடியாமல் போனது ஒரு சூழல் இருந்தது. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்மளோட மற்ற வீடியோஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சேனல் இதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த கறிக்கடை வீடியோவில் வழக்கம் போலவே நம்ம வந்து uppukandam பற்றியும் ஒரு வீடியோ பண்ண போகிறோம், இதுலேயே இருக்கும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன், கறிக்கடை வந்து எப்படிலாம் கறி பார்த்து வாங்கணும்னு சொல்லி ஒரு வீடியோ பண்ணியிருப்பேன். அது சேனல் ஸ்டார்ட் பண்ண டைமாக போட்டதுனால அவ்வளோ குவாலிட்டியாக இருந்திருக்காது. ஸோ இந்த டைமு கொஞ்சம் அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோவில் ஸோ ஆட்டோட எல்லா பார்ட்ஸுமே இந்த வீடியோக்குள்ளே இருக்கும். தலை, குடல், கால், எலும்பு, நெஞ்செலும்பு, ஈரல், கிட்னி, டெஸ்டிகிள்ஸு, வேறு என்ன இருக்குது, மூளை, செவரட்டி, அப்புறமா கறி, கறி வந்து தனிக்கறி, எலும்பு கறி, நல்லிக்கறி, கிட்டத்தட்ட ஒரு ஹோட்டல் ஐட்டம் மாதிரியான எல்லா ஐட்டமுமே இந்த வீடியோஸ் ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நான்வெஜ் பிரியராக இருப்பீங்க. ஆனால் எல்லா நேரமும் நான்வெஜ் ஹோட்டலே சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. அதுக்கான காஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம வீட்டிலேயே கறி எடுத்து சமைக்கலாம்னு பார்த்தாலும் என்ன கறியை வாங்கி சமைக்கிறது, என்ன கறியை வந்து சமையலுக்கு பயன்படுத்துறது நிறைய குழப்பங்கள் இருக்கும்.
சரி, நான் ரசத்தை வைக்கிறேன். சரி, ரசம் வைக்க.
ரசமா? ரசம் வச்சிருவோமா?
ரசம் வச்சிடறேன்.
ஏன்னா நீங்கள் கறிக்கடைக்கு போனீங்கன்னா கேட்குற கறியை எடுத்து கொடுத்துருவாங்க, அல்லது அவங்களாவே கறி எடுத்து போட்டுவிடுவாங்க. அது நீங்கள் வைக்க போகிற டிஷ்ஷுக்கு அது என்ன அளவுக்கு சூட்டபுளாக இருக்குன்னு தெரியாது. உதாரணமாக நீங்கள் பிரியாணி பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க, அங்கே போனால் வேறு மாதிரி கறி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் சுக்கா பண்ணலாம்னு நினச்சிருப்பீங்க, அதுக்கு வேறு மாதிரி கறி கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு ப்ரிப்பரேஷனாக போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான ஐடியாஸ் கிடைக்கும். அதுதான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே இருக்க போகுது. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ நம்மளோட Buhari Uppukandam செய்கிறதுக்காக நம்மளோட கறிக்கல்லேருந்து கறி வெட்டுறதுக்காக எடுக்கப்பட்ட வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ இதுலேயே நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பார்ட்ஸையும் நான் மென்ஷன் பண்ணி காமிச்சிருவேன். ஸோ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து சுக்கா செய்ய போகிறீங்க அப்படின்னா நல்லா கெட்டியான கறியை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்காவுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா சுக்காவுக்கு வந்து நீங்கள் பீஸ் குட்டி குட்டியாக தான் போடுவீங்க. ஸோ அப்படி குட்டி குட்டியாக போடும்பொழுது நீங்கள் லேசான கறியை எடுத்தீங்க, உதாரணத்துக்கு கழுத்து கறி, முன்தொடை கறி, இடுப்பு கறி, இந்த மாதிரிலாம் எடுத்தீங்க அப்படின்னா அந்த வேக்காடு அதிகமாக அதிகமாக அந்த கறி ரொம்ப உடஞ்சி போயிடும். உங்களுக்கு கறி சாப்பிட்ட ஃபீல் இருக்காது, கறியே இருக்காது சொல்ல போனால். ஸோ அந்த மாதிரி சூழலில் நீங்கள் சுக்கா அல்லது கிரேவி, அதாவது இந்த வறுவல் மாதிரி பண்ணுறது, பீஸ்லாம் குட்டியாக பயன்படுத்துகிற மாதிரியான டிஷ்ஷஸ் எதெல்லாம் இருக்கோ நீங்கள் அதுக்கு வந்து தொடக்கறியை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதுக்கு முன் தொடையும் பயன்படுத்திக்கலாம், பின் தொடக்கறியும் பயன்படுத்திக்கலாம்.
ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பின்தொடை கறி கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கறியை எடுத்து நீங்கள் சுக்கா பண்ணும்பொழுது அது நல்ல வேக்காடு கிடைக்க கிடைக்க அந்த கறி வந்து உடையாமல் அவ்வளோ கெட்டியாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது அல்லது கரண்டி வந்து நீங்கள் போட்டு பீஸ் தேடும்பொழுது உங்களுக்கு கரெக்டாக அந்த கரண்டியில் வந்து பீஸ் நிற்கும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் சுக்காவுக்கு பயன்படுத்த வேண்டிய மெத்தட். ஸோ நீங்கள் சுக்கா பண்ண போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் போய் நீங்கள் தொடக்கறி வேணும்னு சொல்லி கேட்டு வாங்குங்க, கெட்டிக்கறியாக கேட்டு வாங்குங்க. இதே இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ஒரு குழம்பு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தால் நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு போய் கழுத்து கறியில் கொடுங்க, லயன் கறியில் கொடுங்க, நெஞ்சு கறியில் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுவாங்க. ஏன்னா இந்த பகுதியெலாம் ஆட்டிலவே ரொம்ப சாஃப்டான பகுதிகளாக இருக்கும். ஸோ இந்த பகுதியில் நீங்கள் சமைக்கும் பொழுது உங்களுக்கு குழம்புக்கான பீஸும் கொஞ்சம் மீடியமான பீஸாக இருக்கும். நீங்கள் வேக்காடு கொடுத்தாலும் ரொம்ப சீக்கிரமாக உடஞ்சி சாஃப்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த குழம்புக்கான கறியை சூஸ் பண்ணுறது. ஸோ ஏன்னா அந்த ஹீட்டு வந்து ரொம்ப நேரம் நீங்கள் வேக விட மாட்டீங்க. அதனால் உங்களுக்கு இந்த கழுத்துக்கறி, நெஞ்சுக்கறி, இடுப்பு பகுதி கறிகள்லாம் வந்து குழம்புக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ மறக்காமல் நீங்கள் குழம்பு இந்த மாதிரி டிஷ் வைக்கணும்னா இதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ பிரியாணிக்கும் பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு கிட்டத்தட்ட வந்து சுக்கா மாதிரி தான். நீங்கள் வந்து கெட்டிக்கறியாக, அதாவது வீட்டில் பயன்படுத்திங்கன்னா கெட்டிக்கறியாக வந்து வாங்கி நீங்கள் பிரியாணி பயன்படுத்திக்கணும். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பிரியாணியை வேக வைப்பீங்க, கறியை வேக வைப்பீங்க, திரும்ப அரிசினையும் வேக போடுவீங்க. அப்போ வேக்காடு அதிகமாக கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு கெட்டிக்கறியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது முன் தொடக்கறி பின் தொடக்கறி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அது மீடியமான பீஸ் இருந்தாலே போதும், உங்களுக்கு கறி உடையாமல் இருக்கும். இன்கேஸ் இல்லை கறி கடையில் அது கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கழுத்து கறியோ அல்லது இடுப்பு கறியோ எடுத்திங்கன்னா பீஸ் கொஞ்சம் பெருசாக போட்டு வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரியாணியில் வந்து கறி உடையாமல் இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து பிரியாணி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தனிக்கறிலே சாப்பிடுவாங்க, எலும்பு கறியும் சாப்பிடுவாங்க. ஸோ எலும்பு கறியில் வந்து நிறையா முஸ்லீம் ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எலும்பு கறியோட பிரியாணி இருக்கும். ஸோ அது வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த எலும்பில் உள்ள சாறும் சேர்ந்து கறியில் இறங்கும், அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதோடலாம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வாங்குகிற கறியில், அது ஆட்டுக்கறியை பொறுத்த வரைக்கும் ஆட்டோட வெயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து அதிகபட்சம் 12 கிலோ வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே ஒரு ஃபங்க்ஷனு, கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கறியை போடுறீங்க, மொத்தமாக ஒரு 50 கிலோ கறி 100 கிலோ கறி எடுத்து போடுறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் ஒரு 15 கிலோ சைஸ் வரைக்கும் இருக்க கிடா குட்டிலாம் கூட நீங்கள் போட்டிங்கன்னா கூட அது நல்லா வேக்காடு நிற்கும். இன்கேஸ் நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துறீங்கன்னா அதோட சைஸ் வந்து ஒரு 10லேருந்து 13 கிலோக்குள்ளே இருந்துச்சுன்னா தான் அது கறி வந்து சீக்கிரம் வெந்துடும். இல்லைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா விசில் வச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ நம்ம uppukandam வாங்கினவங்க நிறைய பேருக்கு uppukandam பிடிச்சிருச்சு. நம்ம வெறும் 5 கிலோவில் ஆரம்பித்த uppukandam இன்றைக்கி மாதத்துக்கு ஒரு 300 கிலோ 4 கிலோ வரைக்கும் uppukandam வந்து நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ uppukandam ஆட்டுக்கறியில் சுத்தமான uppukandam வேணும் உங்களுக்கு. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் வீடியோலேயே நம்ம எந்த மாதிரி ஆடு பயன்படுத்துகிறோம், எந்த மாதிரி கறி பயன்படுத்துகிறோம் தெரியும். நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து வெறும் வீடியோ பார்த்துட்டு சிலர் வந்து இது வந்து ஆட்டுக்கறியே கிடையாது, இது வந்து பீஃப் கலப்படம் பண்ணுறாங்க இந்த மாதிரி நிறைய பேர் பேசுவாங்க. சிலர் வந்து எங்கள் ஊர்லாம் கறி பார்த்தீங்கன்னா 500 ரூவா தான் கிலோ, நீங்கள் எப்படி இவ்வளோ ரேட்டு கொடுக்க சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் நிறைய வீடியோலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், ஏன் வந்து உப்பு கண்டத்துக்கான ரேட் கூடுது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு 3.75 4 கிலோ கறி போட்டால் தான் 1 கிலோ ட்ரை மீட்டே கிடைக்கும். ஸோ அதுக்கான ப்ராசஸ் ரொம்ப பெருசு. ஸோ அதனால தான் 1 கிலோ uppukandam வந்து 4000 ரூபாய் விற்கிறோம் நம்ம. ஸோ மினிமமாக 1/4 கிலோலேருந்து கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே கொடுக்குற நம்பரில் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ uppukandam மறக்காமல் நீங்கள் வந்து தேவைப்படும் போதும் இதை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ எனி டைம் நம்மக்கிட்ட uppukandam கிடைக்கும். நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் டே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நீங்கள் வந்து வேறு ஸ்டேட்டில் இருந்தீங்க அப்படின்னா 3 டேஸ் ஆகும் மினிமமாக கொரியர் வர்றதுக்கு. நீங்கள் வெளிநாடுகள்லேருந்து நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, எங்களுக்கு பண்ணி கொடுங்க பண்ணி கொடுங்கன்னா. ஸோ வெளிநாடுகளுக்கு பண்ண முடியாத சூழல் இருக்குது இப்போ வரைக்கும். ஸோ இந்தியாவுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் நமக்கான uppukandam வந்து டேரெக்டாக போய் கிடச்சிரும். Follow back to the video. நம்ம வந்து கறியை பற்றி பேசுகிறோம், கறியை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதை பற்றியும் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஆட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தவற விடக்கூடாத ஒரு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய டிஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்காலும் ஆட்டுத்தலையும் ஆட்டுக்குடலும். ஆட்டுத்தலையை வந்து நீங்கள் வெறும் உரித்து சாப்பிட்றத விட ஆட்டுத்தலையை நல்லா வாட்டி சாப்பிட்டீங்கன்னா தான் அதில் உள்ள எல்லாமே கறி, அது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்போலாம் யாருமே ஆட்டுத்தலையை வாட்டி சாப்பிட்றதே கிடையாது. வெறும் சிம்பிளாக மூளை இந்த மட்டும் வாங்கி போயிடுறாங்க. அது மாதிரி ஆட்டுக்கால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் வந்து சுட்டு கிடைக்கும் ஆட்டுக்கால். ஸோ இந்த ஆட்டுக்கால் நீங்கள் வந்து மற்ற ஊர்களில் பார்த்தீங்கன்னா சுடுதண்ணில் போட்டு அந்த மேலே உள்ள ரோமத்தை க்ளீன் பண்ணுவாங்க. மதுரையில் தான் வந்து இதுக்குன்னு பெரிய ஒரு மார்க்கெட் இருக்குது நெல்பேட்டையில். ஸோ ஆட்டுக்காலை சுட்டு சாப்பிட்ற ஒரு 4 காலோட விலை வந்து 200 ரூபாயிலேருந்து 250 ரூபா. அதோட டேஸ்ட் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அந்த நீங்கள் சூப் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த காய்ச்சல் கால டயத்துலலாம் ஆட்டுக்காலை சூப் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அது வாட்டின காலுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். ஸோ மறக்காமல் இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, குடல் வித் கடலைப்பருப்பு போடுவாங்க, அது கூட நுரையீரலும் சேர்த்து போட்டு சாப்பிடுவாங்க. ஸோ இந்த இதுவுமே வந்து ரொம்ப பெரிய ஒரு முக்கியமான டிஷ்ஷும் கூட. இப்போல்லாம் யாருமே பெருசாக இந்த மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட்றதே கிடையாது. எல்லாருமே போகிறது ஹோட்டலுக்கு பிரியாணி பிரியாணி பிரியாணின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் என்னைய கேட்டால் பிரியாணியை விட நீங்கள் அந்த இறைச்சியை வந்து வெரைட்டியான டிஷ்ஷஸில் பண்ணி சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட் அதிகம். வெறும் பிரியாணிக்கு மட்டுமே அடிக்ட் ஆயிடாதீங்க. இது போக ஆட்டுக்கறியை பொறுத்த வரைக்கும் அந்த தலை, கால், குடல், சொன்னல ஈரல், கிட்னி, ஈரல்லாம் பார்த்தீங்கன்னாவே வந்து பயங்கரமான டிமாண்ட் இருக்கும். குறிப்பாக சுவரொட்டிக்கு அதிகமான டிமாண்ட்ஸ் இருக்கும். ஸோ சுவரொட்டிலாம் பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் மதுரையை பொறுத்த வரைக்கும் வெயிட் கணக்காகிடுச்சு. ஒரு கிலோ வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா வரைக்கும் அந்த சுவரொட்டியோட விலை வரையும் போயிட்டுருக்கு. ஏன் சுவரொட்டி அப்படின்னா, சுவரொட்டி வந்து ஒரு ஆட்டுக்கு ஒன்று தான் இருக்கும். அது அதிகபட்சமாகவே ஒரு 100லேருந்து 120 கிராம் தான் அந்த வெயிட் இருக்கும். நல்ல ஹீமோகுளோபின் இருக்கனால சுவரொட்டிக்கு எப்போவுமே ஒரு நல்ல டிமாண்ட் இருக்கும். ஸோ நிறையா வெளியூர்காரவங்களாம் வீடியோஸ் பார்த்து கேட்டிருக்காங்க, என்னங்க எங்கள் ஊர்லலாம் பெருசாக அதை பற்றின எந்த இது, பெங்களூர்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா கிடக்கும் சும்மா கிடக்கும்னு சொல்லுவாங்க. பட் அதுதான் இங்கே உள்ள டிஃப்ரெண்ட்டு. இங்கே வந்து நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பீஸுக்குமே, அதாவது ஒவ்வொரு இறைச்சிக்குமே ஒரு வித மருத்துவ குணங்கள் இருக்கதா பகிர்ந்துக்கிறாங்க. ஸோ இது இல்லாமல் தான் நமக்கு வந்து மிக முக்கியமான விஷயமா இருக்குது. ஸோ குறிப்பாக நம்ம பண்ணுற அந்த உப்பு கண்டத்துலையுமே பார்த்திங்கனாலுமே ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 8 மாதம் வரையும் வச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இவ்வளோ பர்பஸ் இருக்கிறனால தான் உப்பு கண்டமுமே வந்து ஒரு லாங் டைம் ஸ்டோரேஜுக்கும் பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். ஸோ uppukandam ப்ளஸ் அந்த ஆட்டுக்கறி இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். uppukandam வேணுங்கிறவங்க இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணிக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. ஸோ இது தவிர வேறு இன்னுமே கோழி பண்ணைகள் தொடர்ச்சியாகவும் ஆட்டு சந்தைகளை பற்றி நம்ம வீடியோ பதிவு பண்ணலான்னு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச கோழி பண்ணைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ ஆட்டு சந்தைகள், உங்கள் ஊரில் நடக்கிற ஆட்டு சந்தைகள் கிழமைகள் பற்றி தகவல் இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம கண்டிப்பாக அதை பதிவு பண்ணலாம். ஸோ தொடர்ந்து வேறு வேறு வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.